ஒரு எம்பி ஆக்குறது நீங்கள் தான், யூடியூபர்ஸை வளர்த்து வர்றது நீங்கள் தான். அங்க எனக்கு எல்லா குப்பை வேலையும் நீங்கள்.
இப்படி கஷ்டப்படுறாங்க, இவங்க இதை வெளிக்கொண்டு வராங்க இந்த யூடியூப் மூலமா, அதால உதவி செய்யறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்பதானே தெரியுது எதுக்கு எலி அம்மனமா ஓடுதுன்னு சொல்லி.
அட அப்ப நான் ஒண்ணு கேட்கறேன், உங்களுக்கு ஏன் வீடியோ போடணும்? யூடியூப்ல எடுத்து கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு ஏன் எடுத்து வீடியோ போடணும் உங்களுக்கு சொல்லுங்க அவன். ஆ
அங்க போய் நாங்கள் யாருக்கு வேலை செய்கிறோம், எங்களோட மண்ணுக்கு துரோகம் செய்கிறோம் ஒரு ஃபீல் ஒன்று வருது.
ஓ ஓ அதுக்கு
அப்ப அதுக்காண்டி தான் நான் இங்க ஒரு சின்ன நான் கஷ்டப்பட்டா கூட நாங்கள் உதவி செய்யணும்னு ஓடி வாரேன் டக்குன்னு.
எங்கள் நாங்களும் இந்த உதவிதான் செய்யறாங்க அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு கொடுத்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு கொடு பார்த்தா அரைக்கரை வாச காசு அவனால அடிச்சுட்டானுங்க கல்ல நேரி.
நீ அப்ப போற இவ்வளவு காலம் இவ்வளவு அனுப்பினீங்க அவைக்கு?
நீங்க
யாரு யாரை நம்புறேன் தெரியாம கிடக்கு.
அண்ணன் அண்ணன் நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கும்.
பின்ன நான் அந்த பனிக்கு உழைச்சி கொண்டு வந்து கள்ளர் மாதிரி கொடுக்குறேன், உழைக்கிறோம் பனிக்கு.
உண்மையா தான்.
நாங்க சொன்னா ஒன்றும் நம்புறே இல்லை, நீங்க போய் நேர நேரம் ஒன்றும் செய்கிறே இல்லை, அங்க இருந்து கொடுக்குறது அவன் மூலமா கொடுக்குறது இவன் மூலமா கொடுக்குறான்னு.
யூடியூபர்ஸ் கல்லனு ரெண்டு பையன் தான் நேர உதவி செய்ய மட்டும் வந்தாங்க. அப்ப அந்தபடி தான் சொன்னது அந்த
அவனில் விட கள்ளன் இவன்.
அது நீங்கள் என்ன விசாரிக்கணும் எங்களை மாதிரி ஆக்கள்.
தெரியுமா நாங்கள் யூடியூபர் கணக்கு கணக்கு கேட்டால் கணக்கு சொல்ல மாட்டாங்க.
அது அதுதான் நீ ஓ எவ்வளவு சுசிலாக்கு எவ்வளவு கொடுக்க போறீங்க?
ஃபோன் எடுத்தா நம்பரை பிளாக் பண்ணி விடுறாங்க.
ஆறாக்கள்.
ஓ என்ன வெயில் என்ன
ஆ
ஷோ இந்த சனங்களுக்கு
நைஸ் என்ன சிம்ரன், இங்க ஸ்ரீலங்காவுக்கு வந்தா தான் நாங்கள் ஒரு இந்த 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 மண்ணை விட்டுட்டு நாங்கள் அங்கே போயிருந்தோம்.
மண் மட்டும்தானா இல்லைன்னு சொன்னா பழைய காதலிக்கு ஞாபகம் வராவா?
யாருக்கு நம்மெல்லாம் ஞாபகம் பெருகுதான் லைட்டா.
அண்ணாய்
ஆ சிம்ரன் தெரியுமோ?
அண்ணாய்
உங்களோட சொந்தக்கார போல பேர் சிம்ரன்.
அண்ணா
ஆ வாங்க தம்பி.
என்ன இந்த பக்கம்?
சிம்ரன் சொந்தக்காரர் போல கேளுங்க. அது இல்லை,
இல்ல இல்ல உங்களுக்கு கண்டிருக்கிறோம்னா ஞாபகம் இல்லை. யாரு எனக்கு ஞாபகம் இல்லை, உங்களை கண்டிருக்கிறோம் எங்கேயோ.
நாங்கள் இங்கே இல்லை, நாங்கள் யாழ்ப்பாணம். நீங்கள் அந்த பக்கம் யா யா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம் நாங்கள்.
அது தெரியும். என்ன யாழ்ப்பாணம்? ஐயோ நானும் யாழ்ப்பாணம் தான் கண்டு
நோ நோ நாங்கள் London
நாங்க இப்ப இங்க இல்ல, நாங்க லண்டன்.
லாண்டா.
London.
ஐயோ ஐயோ உங்களோட அப்பாண்ட பேர் என்ன ஞாபகம் வருது இல்லையா? கண்டிருக்கணும்.
No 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 இது நாங்கள் புதுசு புதுசாக இப்போ தான் வந்திருக்கிறோம்.
அதான் உங்களோட அப்பாண்ட பேர் சொல்லுங்க.
அப்பா இந்த பெரிய சண்முகம்.
சண்முகம் சண்முகம் சண்முகம். ஐயோ கடவுளே, உங்களோட அப்பா எங்களோட அப்பா அம்மான்னா சின்ன ஒரே ஸ்கூல்ல படிச்சு சாப்பாடுக்கெல்லாம் பம்பளம் அடி வர்ற ஆக்கல நெக்கல
இல்லை அப்பா இங்கே படிக்கல எங்கடா அப்பா எங்கடா மலேசியாவில் அப்பா அந்த வெள்ளைக்கார காலத்துல.
அது பேருந்து போல வேணும். ஆரம்பத்துல ஆரம்பத்துல சண்முகம் ஜான இருந்தவர்.
ஓ
ஐயோ கடை அது மழையா இருக்குன்னு பாங்க. அந்த கோயில் ஒன்று இருக்கா, அதுல போய்
சிம்ரன் உங்களோட சொந்தக்காரர். நான்
அப்பா சோத்து கடிபட்டு
சண்முகம், ஐயோ சண்முகம் எங்கட அப்பா சொல்லி இருக்கிறார் அண்ணன்.
அதுதானே. ஓ
உங்களோட அப்பாவும் எங்களோட அப்பாவும் சின்ன பயங்கர ஒற்றுமையும் இதுகளும் அண்ணன்.
ஆ
எந்த காலம் மழை பெய்யுது, எந்த காலம் வெயில் அடிக்குதுன்னு ஒற்று கோதாரியும் பழங்குது. மழை காலம் வெயில் அடிக்குது, வெயில் காலம் மழை. வாங்க வாங்க. இப்ப என்ன இடம் இடங்கள் பார்க்க அப்படி இப்படி வந்து நீங்களும் ஒண்ணு
ஓ நாங்கள் இடம் பார்க்க வெக்கேஷனுக்கு வந்து நாங்கள் இங்கே
வெக்கேஷனுக்கு வந்த நீங்க என்ன? இப்ப நீங்க கனகாலம் ஒன்று போய் லண்டனுக்கு?
பதினஞ்சு வருஷம் ஆயிட்டு.
ஆ பதினஞ்சு வருஷமாச்சு. ஏன் இடையே வந்து வந்து போயிருக்கலாமே என்ன
சரி என்ன நீங்க பிரச்சனை அடுத்தது நாட்டுல விலை உயர்வு இதெல்லாம்.
இல்லை இது அப்ப நாங்கள் இல்லாம சரி அதெல்லாம் இருக்கட்டும். எங்க இங்கால என்ன என்னதுக்கு என்ன என்ன?
இவா சுசிலா இருக்காளோ, அவாக்கு தடுமல்ல சீரியஸ் ஆயிருக்கா அவன் சொல்லி யாரோ ஒருத்தன் யூடியூப்ல போட்டிருந்தான்.
ஓ ஓ அதுக்கு
அப்ப அவைக்கு உதவி செய்ய மட்டும் தான் வந்து நாங்க தடுமலாம் சரியான சீரியஸ் ஆகும் சொன்னாங்க.
யூடியூபர் யாரோ போட்டு வந்தவர். அப்போ எங்களை நான் யூடியூபர் இப்போ நம்புறேன் தெரியும் தானே.
ஏன்னா விளங்கல எனக்கு வேற என்ன?
சுசீலாண்டு ஒரு பிள்ளை இருக்கு, அதுக்கு யாரோ இருக்கா, அந்த பிள்ளைய தடிமைனா.
ஓ இதுக்கு இஞ்சியா? ஓ
அப்போ அவங்க யூடியூபர் சார் எடுத்து போட்டு வந்தாங்க. யூடியூபர் சுசீலாவுக்கு தடிமன் அப்படி இப்படின்னு பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போட்டு அப்படி ஏதோ இதாக இருந்துச்சு.
அப்போ ஓ
அப்போ தான் இருக்க பார்த்துட்டு இருக்க பார்த்து நேரில் உதவி செய்வோம்னு வந்திருக்கிறோம். சும்மா அது என்ன உங்களை நம்ப கூடாது. அப்போ யூடியூபர்
யாரு நம்ப கூடாது?
இந்த யூடியூபர்ஸ் கல்லணை
ஆட ஜூட்டு பேச சொல்றீங்களா?
ஓ
இப்படித்தான் இருப்பாங்க. அதான் இப்ப என்னண்டா நீங்க அங்க காசுகள் கொடுத்துகள் கொடுத்துருப்பீங்க தானே?
நிறைய நிறைய கொடுத்துட்டோம்.
அப்ப நீங்க என்னத்துக்கு நீங்க ஏன் காசு கொடுத்தீங்க?
ஏன்னா எனக்கு தெரியாமலே சிம்ரன் எவ்வளவு கொடுத்துருப்பாங்க.
எங்கள் நாங்களும் இந்த உதவிதான் செய்யறாங்க அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு கொடுத்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு கொடு பார்த்தா அரைக்கரை வாச காசு அவனுல அடிச்சுட்டானுங்க கல்லணை.
நீ அப்ப இவ்வளவு காலம் இவ்வளவு அனுப்பினீங்க அவைக்கு?
என்ன
வந்திருக்கும் ஒரு நாலஞ்சு கோடி கிட்ட வந்திருக்கும்.
விளங்கியல் நானும்
நாலஞ்சு கோடி எனக்கு தெரியாமலே ஆள் அனுப்பியிருக்குது.
என்ன கோதாரி அப்ப இது என்ன?
அந்த காசுனால ஆஸ் ஆசிரமத்தை கொடுத்திருந்தாலாச்சும் நான் இதா இருந்திருக்குண்டாப்பா. இவனுங்களே சண்டை பிடிக்கிறானுங்களே, அவன் உதவி செய்யற ரெண்டு பேர்ல காசை கொள்ளையடிக்கிறான்னு சொல்லி மத் மாறி மாறி யூடியூப்ல வீடியோ போட்டு திரியிறானுங்க. உண்மைதான் போல கிடக்கு, அவன் சொல்ற மாதிரி தான் நடக்குது போல.
நாங்கள் என்னண்டா தம்பி, நாங்கள் அந்த காலத்துல போனாங்க வெளிநாட்டுக்கு.
நீ நீங்கள் நீ ஒன்று சொ ஒன்று
அப்ப எங்களுக்கு இஞ்சி ஒரு ஆள் கஷ்டத்தால தவிக்குதுன்னு சொன்னா அதை எங்களால் தாங்க இயலாது. அப்ப நாங்கள் என்ன செய்யறோம்
அண்ணே எல்லாம் நீங்க தான் என்ன செய்கிறது. இந்த கோதாரி விழுந்த வேலையில் நீங்க தான் அண்ணா, நீங்க தான் எல்லாம் நீங்க தான் செய்யறது.
நான்
நாங்க சொன்னா ஒன்று நம்புறே இல்லை, நீங்க போய் நேர நேரம் ஒன்றும் செய்கிறே இல்லை, அங்க இருந்து கொடுக்குறது அவன் மூலமா கொடுக்குறது இவன் மூலமா கொடுக்குறான்னு.
தம்பி
இப்ப நான் ஒன்று கேட்கறேன், உங்களுக்கு ஏன் வீடியோ போடணும் யூடியூப்ல எடுத்து கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு ஏன் எடுத்து வீடியோ போடணும் உங்களுக்கு சொல்லுங்க அவன்.
அப்படி இல்லை தம்பி, நாங்கள் இப்போ என்னன்னு சொன்னா நாங்கள் அந்த அப்போ போயிட்டோம், அந்த பிரச்சனைக்கு போயிட்டோம்.
ஆ ஆ போட்டிகள் ஆ ஆ
நாங்கள் படித்தது இங்கே, பிறந்தது இங்கே, வளர்ந்தது இங்கே, படித்தது இங்கே, அப்படி எல்லாம் இங்கே நாங்கள் எல்லாத்தையும் இங்கே பெற்றுட்டு அங்கே போய் நாங்கள் யாருக்கு வேலை செய்கிறோம், எங்களை மண்ணுக்கு துரோகம் செய்கிறோம்ன்ற ஒரு ஃபீல் ஒன்று வருது.
ஆ ஆ ஓ அதுக்கு
அப்போ அதுக்காண்டி தான் நான் இங்கே ஒரு சின்ன நான் கஷ்டப்பட்டா கூட நாங்கள் உதவி செய்யணும்னு ஓடி வாரேன் டக்குன்ட்டு.
ஆ உதய சின்ன
நாங்க வந்து இந்த யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு நினைச்சு என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருந்தோம் நாங்க, இப்படி கஷ்டப்படுறாங்க இவங்க இதை வெளிக்கொண்டு வராங்க இந்த யூடியூப் மூலமா, அதால உதவி செய்யறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆ
இப்பதானே தெரியுது எதுக்கு எலி அம்மனமா ஓடுதுன்னு சொல்லி.
அட அட்டி விடுறாங்க அப்படியே அவங்க தானே.
ஐயோ நாங்க ஒரு கோடி கொடுத்தா அவனு இருபத்தஞ்சு லட்சத்தை தான் கொடுக்குறானு, மிச்சம் எழுபத்தஞ்சு லட்சத்தை அவன் சுருட்டிடுறானுங்க.
முந்தி முந்தி ஒரு காலம் இருந்தா யூடியூப் பார்க்கக்கூடிய மாதிரி.
ஆனா நீங்க தானே எல்லாரையும் பழுதாக்குறது. ஒரு எம்பி ஆக்குறது நீங்கள் தான், யூடியூபர்ஸை வளர்த்து வர்றது நீங்கள் தான். அங்க எனக்கு எல்லா குப்பை வேலையும் நீங்கள். உங்களுக்கு ஒரு நடந்து வரைக்கும் ஒரு பாட்டு போட்டு விட்டா உங்களுக்கு அந்த மனங்களுக்கு உள்ளுக்கு போய் சுடுதண்ணி ஊத்துற மாதிரி ஊற்றி நீங்களை மறந்து ஒரு ஒருத்தரை எம்பி ஆக்குறது நீங்கள் தான். எல்லாம் நீங்கள்.
ஐயோ அண்ணன் எம்பி கதைண்டா கதைக்காதீங்க.
ஏன்னா
அவன் வீடியோ போட்டான் நல்லது செய்யறான் அவனை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினா கடைசியில தமிழ் மக்களுக்கு எதிராக தான் அவன் நிக்கிறான்.
ஓ
அங்க போயிட்டு அலம்பிட்டு நிக்கிறான்.
சிம்ரன் இந்த எம்பிக்கு தான் இருக்காது. அவன் போட்டோவை வேல் பேப்பர்ல விட்டுருந்தான் நீ எனக்கு
அண்ணே
ஐயோ அந்த காலத்துல கிரஷ் அப்பா.
தெரியாமல்.
இப்ப இருக்கிற பொம்பளை பிள்ளைகளுக்கு கொலகாரம் கூட கிரஷா இருக்குது.
ஆனா
எல்லாம் என்ன பண்றது?
அதை விடுங்க. இப்ப எனக்கு எனக்கு உதான் எனக்கு இந்த நாய நியாயமா இருக்கும். இப்ப எங்க போக போறீங்க நீங்கள்?
சுசீலா இருக்கா அடங்கு
சொன்னதானே சுசீலா உதவி செய்யறதுக்கு.
அண்ணா என்ன பேர் சொன்னீங்க?
சுசீலா.
சுசீலா
சுசீலா.
ஆ காய்ச்சலாம் இப்ப.
என்ன காய்ச்சல்?
தடுமல் சரியான கொஞ்சம் ஆஹ் ஓரளவு மாநிறமா இருப்பா, ஓரளவு கட்டதானால்
அவ அவன் அடையாளம் இருக்க சொல்லுங்க வீடியோ. ஓ ஐயோ கடவுளே, சுசீலாங்கள அக்கான்ற இது தெரியும் அவனுக்கு, எனக்கு தெரியும்.
சே அப்போ அப்போ சிம்ரன் நம்ம போவோம். அப்போ வாங்க அக்கா என்ன காணு.
இல்ல எடுத்துனீங்களா வாக்கு போன்?
இல்லை அதான் எடுத்த அதான்.
வருத்தக்காரி என்ன கதை இப்ப அப்ப எடுக்கல. நாங்க நேரா போய் சர்ப்ரைஸ் பண்ணுவோம்.
இல்ல என்ன என்ன நான் எடுக்க மாட்டேன் எடுக்க மாட்டேன். போன் அப்செட் ஆளுண்ட. அப்ப அக்கா என்ன விட்டு போட்டவா உதுல மீன்கள் அப்படி வாங்கி கொண்டு வர சொல்லி அதான் நான் நின்றான் மீன்காரனார மந்தா அப்படி கொண்டு போறதுக்கு. சுசீலாண்டிய வந்த நீங்கள் உதவி என்ன செய்ய போறீங்களோ?
ஓ பார்த்து இருக்கா பார்த்து கதைச்சு கொஞ்சம்.
ஆனா ஆனா இல்ல இல்ல அது என்ன கன தூரம் சுசீலா அவன் நாங்கள் வீடு கன தூரம்.
இல்லை நான் போவோம் பார்ப்போம் என்ன சிம்ரன் நேராக போய் பார்ப்போம் என்ன.
இல்ல இல்ல சொல்றா கேளுங்க அண்ணா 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 சொல்றா கேளுங்க.
பக்கத்துல
அவளை நடக்க இயலாதுன்னு பேச மேலாது. இந்த காய்ச்சல் கொஞ்சம் வைரஸ் மாதிரி காய்ச்சல்னா எல்லா இடம் பறஞ்சு விட்டுரும். ஏற்கனவே பீசிங்க வா. ஆ எவ்வளோ கொடுக்க போறீங்க? எவ்வளோ காசு தான் நான் கொண்டு கொடுத்தேன்.
அப்பா தம்பி என்று சொல்றேன் சரிதானே, அலர்ஜி ஏதாவது வந்துரும் குடுங்க அவருக்கு.
ஆ ஆ எவ்வளோ எடு எடுங்க எடுக்கண்ணே.
எடுங்க.
உங்களை மாதிரி ஆக்கள் இருக்கும் பெரிய மண்ண, எங்களை மாதிரி ஆக்களுக்கு ஐயோ நான் ஐயோ ஏன் நம்புறீங்க?
இல்லை இல்லை நாங்கள் இவங்க யூடியூபர்ஸ் நம்புறோம் இல்லை. அப்போ
ஐயோ
ஏன்
நேராக போய் உதவி செய்ய மாட்டோம் வந்துறாங்க.
எவ்வளவு யூடியூபர்ஸ் அப்பா சி உழைச்சி சம்பாதிக்க மாட்டோம்.
அது எடுங்க எடுங்க.
சும்மா யூடியூபை வந்து வெளிநாட்டுக்காரர காசை கொண்டு
ஆ
எவ்வளோ எவ்வளவு
கொண்டு இருக்கிறாங்க.
அது நீங்கள் என்ன விசாரிக்கணும் எங்களை மாதிரி ஆக்கள்.
கொடுத்துருப்போம் தெரியுமா நாங்கள் யூடியூபர். கணக்கு கணக்கு கேட்டால் கணக்கு சொல்ல மாட்டாங்க.
அது அதுதான் நீ ஓ எவ்வளோ எவ்வளோ சுசீலாக்கு எவ்வளோ கொடுக்க போறீங்க?
ஃபோன் எடுத்தா நம்பரை பிளாக் பண்ணி விட்றாங்க.
இப்ப வந்து
பார்த்து ஓ கதாடி மண் தானே.
காய்ச்ச காய்ச்சல் தடுமல் தானே.
அவங்க எங்களை நம்பரை இருக்க நம்பர் இதெல்லாம் கொடுத்து விடுங்க ஒரு என்ன.
ஓகே எவ்வளோ?
இதுல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு கொடுங்க.
ஐம்பதாயிரம் இருக்கியா? சரி
ஐம்பது ஐம்பது காணுமா சிம்ரன்? காணும்.
காணுமாப்பா இப்போதைக்கு காணும்.
காணுமே.
அப்படி எதுவும் பிரச்சனைன்னு சொன்னா சீரியஸான அறிவிக்க சொல்லுங்க.
சரி இதா இதில் வந்தீங்கன்னா நான் அனுப்பேன் அக்காவா.
ஓ, அறிவிங்க எங்களுக்கு, நாங்க தரோம்.
சரி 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 ஓகேண்ணா ஓகே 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 சரி ஓகேண்ணா பாருண்ணா. ஆ ஐயோ கடவுளை நான் மறந்து ஓட உங்களை பார்த்த சந்தோஷத்துல என்ன நடக்குது எது?
அக்கா அக்கா கவனமா பாருங்க என்ன
ஓ ஓமண்ணா நன்றி அண்ணா.
ஏதாவது உதவி அறிவிங்க என்ன.
உங்களோட பேர் என்ன சொன்னீங்க? சிம்ரன். அண்ணன் சின்ராசு.
சிண்டாஸ்.
சிம்ரன் சின்ராசு நல்ல பேர். ஒரு நாளும் பேர் ஆகணும் நீங்கள் வந்தா தான் எங்களுக்கு நல்லா இருக்கும். அக்கா ஒருக்கா பார்க்கணும், பாவம் மனுஷன் என்ன வருத்தம்னு சொன்னோம் அக்கா. ஆ நல்ல வருத்தமா இருக்கணும் அக்கோய். சிம்ரனா சாரி சுசீலா அக்கோய், சுசீலா அக்கோய்.
யார் இது?
வந்த வேலை முடிஞ்சது.
யாருண்ணா நீங்க?
நான் சுசீலாட்ட வந்தேன்.
சுசீலாவா?
அத தடுமல்ல சீரியஸா இருக்கான்னு சொல்லி வீடியோ எல்லாம் போட்டாங்க யூடியூப்ல.
தடும்ப யூடியூப்லையா?
இப்போ தம்பி தான் இப்போ போறேன் அதுல.
அவங்க அப்பன் என்ற ஒரு தம்பி போனே சரங்கடிட்டு ஒரு அண்ணன்.
இது
அவர் அவர் தம்பி என்று தான் அவர் இப்ப காசு கொடுத்துனாங்க.
அவனே ஒரு பெரிய கள்ளன். அவன்கிட்ட என்ன செஞ்ச? என்ன என்ன கேச்சு நீங்க?
ஐயோ
அவனு சுசீலா அவன் அக்கான்னு சொன்னான்.
சுசீலான்னு சொல்லி அப்படி ஒருத்தன் அவனோ தனியாள் இங்க ஊருக்குள்ளே பெரிய ஒரு கள்ளன்.
அண்ணன் யூடியூபர்ஸ் கல்லனு ரெண்டு பையன் தான் நேர உதவி செய்ய மட்டும் வந்தாங்க. அப்ப அந்தபடி தான் சொன்னேன் தந்த அக்கா சொல்லி.
அவனோட விட கள்ளன் இவன். என்ன
கடவுள் நல்ல ஒரு
ஊரை சுத்தி கல்லனுகள் மட்டும்தான்டாப்பா இந்த ஊர்ல.
என்ன என்ன சரி என்ன செஞ்ச நீ அவனுக்கு? என்ன என்ன கேச்சவன் அவன்?
நல்ல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில போச்சு இல்லையாண்டா.
அம் ஐம்பதாயிரமா?
ஓமனே ஐயோ நல்ல
பின்ன என்னது?
எப்படி அந்த முகத்தை பார்த்து ஐம்பதாயிரம் எப்படி கொடுத்தீங்க?
ஆள தம்பி என்று சொன்னானப்பா. நாங்க என்ன கண்டமா கண்டவனெல்லாம் கல்லனா இருப்பானு சொல்லி.
இந்த காலத்துல யாரை நம்புறேன்? அவனை போய் நம்புறீங்களே.
இங்க அப்பா நல்ல ஆளு வந்து நாலு லட்சம் ரூபா காசு கொடுக்கல.
ஓ நாலு லட்சம் இது கிடக்குது.
நாலு லட்சமா இந்த பேகுக்குள்ளையா?
பின்ன பின்ன நல்ல அவன் நல்ல நான் கூட கொடுப்போம்னு தான் பார்த்ததா என்ன கொடுக்கல.
என்னன்னு சொல்றீங்க நீங்க?
நல்ல ஆளு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பாரு. நீங்க இன்னும்
அண்ணன்
யாரு யாரை
கொடுக்க
அண்ணன் அண்ணன் நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கும்.
நம்புறேன்னு தெரியாம கிடக்கு. பின்ன நான் அந்த பனிக்கு உழைச்சி கொண்டு வந்து கள்ளர் மாதிரி கொடுக்குறேன் உழைக்கிறேன் பனிக்கு.
உண்மையா தான். அப்படி அப்படி பாருங்கள, போட் பாத்தீங்களா?
ஓ அதுக்கு
நான்
திருடர்கள்.
போட்டிருந்தா நாங்க வாசிக்கே இல்ல.
பனி சே
அவனுக்கு தான் அந்த போட்டை அடிச்சது. அவனுக்கு தான். அவனை கண்டதுக்கு பிறகு ஆட்டோ வச்சா ஆட்டோட மூணு டயரையும் எடுத்து போயிடுறான் தெரியுமா?
இந்த பனிகளுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி கள்ளர் மாதிரி.
அப்படியாப்பட்ட ஒரு கள்ளன். அவனை நம்பி நீங்க காசு கொடுத்துருக்கீங்க. சரி அண்ணன், கவனமா. இனி போன காசு போன கடல்ல போட்ட மாதிரி காசு இனி வராது.
நீங்க வாங்க. ஆ கவனம் போ, நீங்க கவனம் போயிட்டு வாங்க.
வாரணா
போதும் சிம்ரன், இப்படி இப்படி கள்ளர் மாதிரி இருக்கிற இடத்துல இப்படி நல்லவங்களும் இருக்கிறாங்கண்ணே.
நல்ல வரையிலும் இருக்காங்க.
நல்ல போல இந்த நாள் சிம்ரன்
எங்க அங்க பாருங்க. டேய் டேய்
என்ன சிம்ரன், நீ சத்தியமா அந்த கண்டாண்ட யூடியூப் வீடியோ எல்லாம் பார்த்து உன்னால இல்லை அவன் என்னண்டா இதால ஒருத்தன் ஓடுறான், இல்லடா இதால ஒருதான், நீ ஓடுற இதால.
ஐயோ உதவி செய்ய வந்ததோ ஒரு குத்தமாப்பா, ஒன்றையும் விட்டு வைக்கல.
இந்த பனிக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி கள்ளர் மாதிரி கொடுக்க வேண்டிய நிலைமை. செக்
வேணாங்க.
ஏய் என்னடி வேணும் போகுது.
ஒண்டா படிச்சு சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து சின்ன எல்லாம் அடிபடுற ஆக்கள்ட.
சரி அப்பா அப்படி அடிப்படை இல்லை சோத்துக்கு
இந்த மழை என்னடா உள்ளு கொண்டு உள்ளு கோயிலுக்கு போ, கோயிலுக்கு போ.
மழை கூட தெரியும். அப்ப இப்படியே காய்ச்சி காய்ச்சி போ. ஆனா மழை வருது வாங்க, மழை வருது வாங்க.
ஓ காஜி காஜி போமா, கோயிலுக்கு போமா. ஓ ஓ ஓ சரியா அண்ணா என்ன பேர் சொன்னீங்க?
என்ன என்ன
என்ன பேர் சொன்ன?
சண்முகம்.
அண்ணா சண்மு. ஐயோ ஓமா அண்ணா, இந்த கோதாரி விடுது கவனமா இருக்கணும் அண்ணா. நீங்க என்னடா மழையா இருக்கணும், வாங்க ஒரு உள்ள போய் கும்பிட்டு போட்டு போவோம்.
நான் london
அப்பனே பிள்ளையாரப்பா எல்லாரையும் காப்பாத்து பாவங்கள். வாங்க கதைப்பா இதுக்குள்ள. சுசீலா உதவி செய்ய போறீங்க நீங்க, கதைச்சா கேக்குமே.
சுசீலா. ஒரு நிமிஷம், அது வருது.
மைக் இங்கே இல்ல இருக்கு.
அது இல்லை மைதி இது அடிங்கன்னா நானும் அதையும் கிட்ட நின்று கதைக்கிறோம்.
என்னப்பா இது கள்ளர்கள் வாழ்ற இடமா கிடக்குது.
பாடா பேக் கொண்டு.
நல்ல போல நல்ல போல நாலு லட்சம் அஞ்சு வராது.
உண்மையில எப்படி நடக்கணும் அப்படி இருக்கும் போது.
இங்க
ஐயோ அதை நான் அதை போட்டு.
நல்ல வேலையடி. இந்த வந்து வேறு ஊருக்குள்ள கலரோட சேர்த்து இப்படி மாக்கள் இருக்கிறாங்க. அவருக்கு அப்படியே இருந்து நாலு
ஆ?
நாலு நாலு நாலு.
நா, நா, நா.